رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما. ரப்பி ஜித். இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு வந்து இதுகாமில் வந்து ரெண்டாவது வகை தான் நம்ம பார்க்க போகிறோம். வன்னவு சானி மும்தனிவும். இரண்டாவது வகை என்னது அப்படின்னு கேட்டால் மும்தனிவும் தடுக்கப்பட்டது. மொதல் வகை என்னன்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னால், இது வந்து எந்த இடத்துலலாம் கட்டாயமாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம என்ன செஞ்சோம் பார்த்தோம். இதில் வந்து தடுக்கப்பட்ட இடங்களை பற்றி பார்க்க போகிறோம். வஹுவ ஃபின் நஹுவி, என்ன நஹ்விலே மதத்து வ மததுனா மதத்த இலா மதத்துன்ன வ மததுன ஃபில் மாலி, மாலியில் எங்கேருந்து தெரியுதா உங்களுக்கு? இந்த மததுனன்னு இருக்கா? மத்த மத்தா மத்து மத்தத் மதத்தா மததுன மதத்த மதத்துமா மதத்து மதத்தி மதத்துமா மதத்துன்ன மதத்து மததுனா. என்ன மத்த மத்தா மத்து மத்தத் மதத்தா மததுன. அப்போ மததுனால இருந்து என்ன கிடையாது, இதுதான் என்பது கிடையாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து இங்கே வந்து தெரியப்படுத்துகிறாங்க. இந்த இருக்கா மததுன மதத்த மதத்துமா அப்படின்னு மாலியில் இதில் என்ன கிடையாது, இதுகாம் என்பது கிடையாது. அதே மாதிரி முலாரியில் ரெண்டு இடத்துல கிடையாது, இதுகாம் என்பது கிடையாது. வ எம்துதுன வ தம்துதுன என்ன அதில் கிடையாது. அதுக்கடுத்து உம்துதுன ஃபில் அம்ரி, அம்ரில் வந்து உம்துதுன அதில் மட்டும் கிடையாது. வலா தம்துதுன ஃபின் நஹி, நஹியில் லா தம்துதுன அதில் மட்டும் கிடையாது. நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டால், இந்த எல்லா இடங்கள்லையும் நம்ம வந்து சர்ச் செய்யணும். சர்ச் செஞ்சாதான் நம்மளுக்கு வந்து முழுமையடையக்கூடியதாக இருக்கும். சரிங்களா? அந்த மத்தை எப்படி நம்ம சர்ச் செஞ்சோமோ அதே மாதிரி அதில் உள்ள எல்லா இடங்களையும் நம்ம என்ன பண்ணணும், சர்ச் செய்யக்கூடியவங்களாக இருக்கணும். சரிங்களா? இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ அன்னைக்கு பார்த்தோமா, இந்த 5 இடத்துல மட்டும்தான் இதுகாம் என்பது இருக்குது. மற்ற இடத்துல ஃபுல்லாக மொத்தம் எத்தனை, 14 சீகாக்கள். என்ன 14 சீகாக்களில் இந்த 5 இடத்துல மட்டும்தான் என்ன இருக்குது, சத்து செஞ்சு வச்சுருக்காங்க. மற்ற எல்லா இடத்துலையுமே என்ன கிடையாது, சத்து என்பது கிடையாது, தடுக்கப்பட்ட இடமா இருக்குது. என்ன எத்தனை இடம்னு பாருங்கள். மீதி 9 இடம் இருக்கா, அந்த 9 இடத்துல கிடையாது, இதுதான் வந்து தடுக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி தான் மஜ்ஹூல்லையும் என்ன முத்த முத்தா முத்து அதுலேயும் அப்படி தான். அதே மாதிரி முதாரியில் எமுத்து எமுத்தானி எமுத்தூன தமுத்து தமுத்தானி எம் துதுன. இப்போ பார்த்தோம்ல, எம் துதுன தம் துதுன. முஅன்னஸ் ஜம்முல மட்டும்தான் என்ன கிடையாது, இத்காம் என்பது கிடையாது, தடுக்கப்பட்டிருக்கு. அப்போ மிச்ச 12 இடத்துலையும் இத்காம் செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நம்மளுக்கு தெரியுது. சரிங்களா? இதே தான் இதனுடைய மஜ்ஹூல்லையும் அதே தான். அதே மாதிரி அம்ரில் வந்து உம்துதுன அதில் மட்டும் கிடையாதுன்னு சொல்லி சொன்னாங்கல்ல, பாருங்க. இதில் உம்துத் உம்துதா உம்துது உம்து உம்துத் உம்துதா உம்துது உம்துதி உம்துதா உம்துதுன. இப்போ உம்துத் அப்படின்னு சொல்லிக்கலாம், சர்ச் செஞ்சுக்கலாம். இல்லை முத்தேன்னு நம்ம சர்ச் செஞ்சுக்கலாம். இப்போ முத்த முத்தா முத்து இதுதான் செஞ்சு முத்த முத்தா முத்து முத்தி முத்தா உம்துதுன. அப்போ இந்த இடத்துல இதில் இதுதான் இருந்து சர்ச் செஞ்சாலும் முஅன்னஸ் ஜம்முல என்ன கிடையாது, இத்காம் என்பது கிடையாது அப்படிங்கிறத நம்ம வந்து மனசில் வச்சுக்கணும். ஆல்ரெடி போன பாடத்தில் வந்து நான் உங்களுக்கு நிறையா சீகா வந்து கொடுத்தேன், எதுலலாம் வரும் அப்படிங்கிறத வந்து நான் கொடுத்துருந்தேன். அப்போ அதோட கனெக்ட் பண்ணி நம்ம என்ன செய்யணும், இதில் எங்கெல்லாம் இத்காம் செய்யணும் எங்கெல்லாம் இத்காம் செய்யக்கூடாது நம்ம பார்த்துக்கணும். சரிங்களா? மாலியில் 9 இடத்துல இத்காம் வந்து தடை செய்யப்பட்டிருக்காங்க, செய்யக்கூடாது. முலாரியில் 2 இடத்துல மட்டும், முஅன்னஸ் ஜம்மு 2 இடத்துல மட்டும். அம்ரில் அதே மாதிரி முஅன்னஸ் ஜம்முல மட்டும் என்ன கிடையாது, இத்காம் என்பது கிடையாது அப்படிங்கிற ஒரு விஷயத்த பார்த்தோமா? இப்போ பாருங்க, நகில பார்த்தோம்லா, லா தப்புன்னு அதுலேயும் ஒன்றே ஒன்றில் மட்டும்தான் என்ன கிடையாது, இத்காம் என்பது கிடையாது. அம்ரில் எப்படி நம்ம இத்காம் வச்சும் இத்காம் இல்லாமலையும் உம்துத் உம்துதா அப்படின்னு சொன்னோமோ அதே மாதிரி நகிலையும் என்ன செஞ்சுக்கலாம், லா தம்துத் லா தம்துதா அப்படின்னு சொல்லிக்கலாம். லா தமுத்து லா தமுத்தா லா தமுத்தி ஏன்னா அந்த மாதிரியே நம்ம சர்ச் செஞ்சுக்கலாம். அப்படி நம்ம வந்து இத்காம் இல்லாமல் சர்ச் செஞ்சாலும் ஏன்னா அந்த முஅன்னஸ் ஜம்முல என்ன கிடையாது, இத்காம் வந்து தடை செய்யப்பட்டிருக்கு. அங்கே கண்டிப்பாக என்ன செய்ய மாட்டாங்க, செய்ய மாட்டாங்க அப்படிங்கிறத நாம் வந்து பதிச்சுக்கணும். புரிஞ்சுக்கிட்டீங்களா? இதெல்லாம் பாருங்க. மத்த, மண்ண, மல்ல, நத்த, மஸ்ஸ, மஸ்ஸ, மல்ல, மர்ற, மத்த, மஜ்ஜ.
இது எல்லாத்தையும் இந்த மாதிரி சர்ச் செய்யணும். மத்த யமுத்து அதே மாதிரி நம்ம என்ன செய்யணும்? சர்ச் செய்யணும். ஒன்று ஒன்றும் இதில் கொடுக்கக்கூடிய சர்ஃபுகளை என்னென்ன மாடலில் நம்ம வந்து பார்க்குறோமோ அதே மாடலில் நம்ம சர்ச் செய்யும்போது நம்மளுக்கு நல்ல ஃபிங்கர் டிப்ஸில் எந்த இடத்துல இதுகாம் கூடும், எந்த இடத்துல இதுகாம் கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நம்மளுக்கு வந்து பதிஞ்சிரும் மனசில். என்ன இப்போ நம்ம என்ன பார்த்துக்கிட்டு இருந்தோம்? இதுகாம் வந்து தடை செய்யப்பட்ட இடங்களை தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ பாருங்க, பொதுவாக வந்து நம்ம வந்து எங்கெல்லாம் வாஜிபு அப்படிங்கிறத வந்து ஆல்ரெடி என்ன சொன்னேன், சட்டம் எழுதி உங்களுக்கு வந்து காட்டுனேன். சரிங்களா? அந்தந்த இடத்துல நீங்கள் இதுகாம் வந்து கட்டாயம் செய்யணும். அது இஸ்மா இருந்தாலும் எதாக இருந்தாலும் நீங்கள் என்ன செய்யணும், இதுகாம் வந்து செய்யணும் அப்படிங்கிறது. பொதுவாக இந்த இதுகாம் அப்படின்றாலே வந்து நகுவோட கனெக்ட் பண்ணியும் நம்ம கவனிக்கணும். அதே மாதிரி இஸ்மோட கனெக்ட் பண்ணியும் பார்க்கணும். நம்ம இஸ்மோட கனெக்ட் பண்ணி போன தடவை பார்த்தோம். ஏன்னா இப்போ தடை செய்யப்பட்ட இடங்கள்லையும் இஸ்மோட கனெக்ட் பண்ணி நம்ம பார்த்தாதான் நம்மளுக்கு வந்து தெரியும். சரிங்களா? இதுதான் வந்து பொதுவாக தடை செய்யப்பட்ட இடங்கள் அப்படின்டா 7. என்ன இது எல்லா எழுத்தும் உங்களுக்கு தெரியுதான்னு மட்டும் என்கிட்ட சொல்லுங்கள். சரிங்களா? இப்போ இதுதான் தடை செய்யப்பட்ட இடங்கள் எத்தனை? மொத்தம் 7. இது ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்க. வார்த்தையின் ஆரம்பத்தில் ஒரே மாதிரியான எழுத்து இருந்துச்சு வார்த்தையினுடைய ஆரம்பத்திலேயே. என்ன இப்போ மத்தேன்னு சொல்லுதோம், அதில் ஆரம்ப எழுத்து என்னவா இருக்கு? மீமா இருக்கு. என்ன அப்போ ரெண்டாவது மூணாவதையும் சேர்த்து தான் நம்ம இதுகாம் செஞ்சு மத்தேன்னு சொல்லி சொல்கிறோம். அப்போ வார்த்தையின் ஆரம்பத்தில் ஒரே மாதிரியான எழுத்து இருந்துச்சுன்னா அப்போ நம்ம என்ன செய்யக்கூடாது? இதுகாம் என்பது செய்யக்கூடாது. ததானும் ததவுன், வீண் விளையாட்டில் ஈடுபடுவன். புரியுதா? அப்போ வார்த்தையினுடைய ஆரம்பத்தில் இருந்துச்சுன்னா இதுகாம் என்பது கூடாது. ஃபர்ஸ்ட் ரூல்ஸ். ஏன்னா அது இஸ்மா இருந்தாலும் சரி ஃபேலாக இருந்தாலும் சரி. இப்போ பாருங்க, ததர போதுமான தன்மை இல்லாதவன், ததர. புரியுதா? இப்போ மத்த வேற, ஏன்னா ஆரம்ப எழுத்து மீம், இது வார்த்தையினுடைய ஆரம்பத்தில் எப்படி இருக்கு? ரெண்டும் ஒரே மாதிரியான எழுத்து இருக்கு. அப்போ வார்த்தையின் ஆரம்பத்திலே சத்து போட்டு படிக்க முடியுமா? படிக்க முடியாது. எங்க இதுகாம் செய்யணும், எங்க செய்யக்கூடாதுன்னு தெரிஞ்சாதான் நம்மளுக்கு தெரியும். நாம பேசாண்டு எல்லாம் ஒன்று தான் அப்படின்ட்டு ரெண்டு எழுத்து ஒரே மாதிரி இருந்தாலே இதுகாம் செய்யணும் அப்படிங்கிற கேட்டகரிக்கு நம்ம கொண்டு வந்துடக்கூடாது.
சரிங்களா? அதுக்கப்புறம் நம்ம 2 ரூல்ஸ் நம்பர் 2, மொத்தம் 7 பார்த்தோம்ல, அதில் 2 ஃபஅலுன் ஃபிஅலுன் ஃபுஅலுன் ஃபுஅலுன். இந்த வடிவத்தில் உள்ள பெயர் சொற்களில் வந்து இதுதான் நம்ம என்ன செய்யக்கூடாது, செய்யக்கூடாது. இந்த இதில் வரக்கூடியதில் இதுதான் செய்யக்கூடாதான். பாருங்க, ததருன் முத்துக்கள், ஜுததுன் ஜுதுதுன் சொல்லலை, ஜுததுன் பாதைகள், சுஃபஃபுன் கோடைகால வீடுகள், சுருருன் கட்டில்கள். என்ன இப்போ வார்த்தையின் ஆரம்பத்தில் வரலை இதுதான், இந்த ஒரே எழுத்து. ஏன்னா வார்த்தையின் ஆரம்பத்தில் வந்தால் தானே இதுகாம் செய்யக்கூடாதுன்ட்டாங்க. ஆனால் இங்கே எப்படி இருக்குது, ரெண்டாவது இதாக இருக்குது. இருந்தாலும் இவங்க என்ன சொன்னாங்க, ஃபோலுங்கிற அமைப்பில் வந்துச்சு அப்படின்னா அங்கே என்ன செய்யக்கூடாது, இதுகாம் செய்யக்கூடாதுன்னு சொல்லி சொன்னாங்களா என்ன? அந்த இதில் தான் நம்ம என்ன செய்கிறோங்க, சுருருங்கிறல இதுகாம் செய்யாமல் இருக்கோம். சரிங்களா? அதுக்கடுத்து துளுலுன் மென்மையான ஒட்டகங்கள், ஜுதுதுன் புதியவைகள். என்ன ஜுததுன் வேற ஜுதுதுன் வேற. லிமமுன் காதின் ஓரத்தில் உள்ள முடிகள், கிளலுன் மென்மையான மறைப்புகள், ஹிலலுன் சபைகள், தொலலுன் உயரமான இடம், லபபுன் மாலை போடும் இடம், ஹபபுன் குதிரை நடையில் ஒரு விதம். இதை முதல்ல எப்போதுமே பாடத்தை முதல்ல வந்து ஓட விட்டு கவனிச்சுக்கோங்க. எழுதுறது அப்படிங்கிறது அதுக்கடுத்து லைவ் முடிஞ்சோடனே கட் பண்ணி கட் பண்ணி கூட என்ன செஞ்சுக்கலாம், நாம் எழுதிக்கலாம். மூணாவது ரூல்ஸு. இப்போ வந்து நம்ம வந்து எத்தனை பாபுகள் மொத்தம் அஜினாஸில் படித்தோம்? 3 விதமான பாபுகள் படித்தோம், அப்படிதானே? மொத்தம் வந்து ஃபேலுடைய பங்குகள் 3 படித்தோம். அதில் என்னெல்லாம் படித்தோம்? அசலான பாபு, பிரிந்த பாபுகள், சேர்ந்த பாபுகள் அப்படின்னு மொத்தம் 44 பாபு படித்தோம். இப்போ அதில் வந்து இந்த முல்கக்குன் இருக்குல்ல, சேர்ந்த பாபுகள், அந்த முல்கக்குன் வடிவங்களில் ஒரே மாதிரியான 2 எழுத்துக்கள் வந்துச்சுன்னா அங்கே இதுகாம் செய்யக்கூடாது. நம்ம படித்தோம்ல, ஜல்பப, ஹைலல, என்ன இப்படி முல்கக்காத்துல எப்படிதான் வரும், ஒரே வடிவத்துக்குரிய எழுத்துக்களை வச்சு ஃபேல் வரும். இருந்தாலும் முல்கக்காத்துல இதுகாம் என்பது கூடாது. 3ஆம் நம்பர். சரிங்களா? அதுக்கடுத்து பாருங்க, ஒரே மாதிரியான எழுத்துக்கள்ல மொதல் எழுத்து இதுகாம் செய்யப்பட்டு இருந்துச்சுன்னா என்ன, ஒரே விதமாக தான் இருக்கு, இந்த இருக்குல்ல இப்படி இருக்கு, இப்படி இருந்து எப்படி ஒரே மாதிரியான எழுத்துக்களை முதல் எழுத்து இத்காம் செய்யப்பட்டு இருந்துச்சுன்னா மறுபடியும் ஒரு இத்காமை கொண்டு போடக்கூடாது. ஹல்லல, முஹல்லிலுன், சத்தத, முசத்ததுன், முசத்திதுன் எப்படினாலும் படிச்சுக்கலாம். இஸ்மு ஃபைல் இஸ்மு மஃபூல் தானே. இங்கே என்ன பண்ணக்கூடாது? நம்ம இத்காம் செய்யக்கூடாது. அதே மாதிரி என்ன ரூல்ஸ் நம்பர் 5, ஒரே மாதிரியான இரண்டு எழுத்துக்களினுடைய வடிவங்கள் வடிவத்தை வச்சு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஆச்சரியத்தை வெளிப்படுத்தக்கூடியதாக இருந்துச்சுன்னா, உதாரணத்துக்கு அஃப் இல், அஃப் இல் அப்படி வந்துச்சு அப்படின்னா அங்கே நம்ம இத்காம் செய்யக்கூடாது. அங்கே நம்ம என்ன செய்யக்கூடாது? இத்காம் என்பது அங்கே கூடாது. அசிஸ் பில் இல்மி வஹ்பிப் பிஹி. இப்போ இது எப்படி இருக்கு? அசிஸ் ஒரே மாதிரியான எழுத்துக்கள் இருக்கு, ஆரம்ப அம்மாவும் இல்லை. ஏன்னா ஆரம்பத்தில் வந்தாதான் இத்காம் வந்து தடை செய்யப்பட்டது அப்படிங்கிற பார்த்தோம். சரிங்களா? அதுக்கடுத்து ஃபாயிலுன் ஃபியாயிலுன் அந்த அமைப்பில் நம்ம செய்யக்கூடாது அப்படிங்கிறத பார்த்தோம். இதில் எப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்னு கேட்டால் அஃபில் என்ற வடிவத்தில் வரும்போது அதில் இத்காம் என்பது தடை செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நாம் வந்து விளங்கிக்கணும். சரிங்களா? இது எத்தனாவது ரூல்ஸாக பார்த்தோம்? அஞ்சாவது ரூல்ஸாக பார்த்தோம். இப்போ 6, அதாவது ஹரக்கத் பெற்ற மர்ஃபுவான லமீர்கள் இணையும் போது எப்போ இணையும்? இப்போ நம்ம பாடத்திலே பார்த்தோம்ல, அதாவது மத்த மத்தா மத்து மத்தத் மத்தத்தா மததுன மததுன மதத்த மதத்துமா மதத்தும், இதெல்லாம் என்ன லமீர்கள்? என்ன லமீர்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ரஃபோடைய நிலைமையில ஃபாயில் தானே நம்ம அதுக்கு சொல்லுவோம், அதான் சொல்கிறாங்க ஹரக்கத் பெற்ற லமீர்கள். புரியுதா? இது எல்லாமே ஃபாயிலை குறிக்கக்கூடிய லமீர்கள். அப்போ இதில் என்ன வராது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இத்காம் என்பது வராது. இது ஃபயலோட நம்ம பார்த்துட்டோம். அதுக்கடுத்து இன்னொன்று முக்கியமான ரூல்ஸ் என்னன்னு கேட்டால், அரபியர்கள் இத்காம் இல்லாமல் பயன்படுத்தினா அந்த களிமாவை நம்ம என்ன செய்யக்கூடாது? இத்காம் செய்யவே கூடாது. ஏன்னா நம்ம அரபி கிராமர் தான் படிச்சுட்டு இருக்கோம். நாம பெசாண்டு எல்லா இடத்துக்கும் இத்காம் செய்யணும் அப்படிங்கிற எண்ணத்துக்கு வந்துடக்கூடாது. நம்ம அரபு சட்டத்தை படிக்கும். புரிஞ்சுட்டீங்களா? இப்போ தமிழை படிக்கும்போது எங்கெங்கே என்ன என்ன ரூல்ஸ் சொல்கிறாங்களோ அங்கங்கே அந்தந்த ரூல்ஸை தான் நம்ம ஃபாலோ பண்ணுவோம். அதே மாதிரி தான் இதுலேயும் நம்ம என்ன செய்யணும்? பயன்படுத்தணும், ரூல்ஸை பயன்படுத்தணும். புரிஞ்சுக்கிட்டீங்களா? சரி, இதுக்கடுத்து இன்ஷா அல்லாஹ் ஜாய்ஸ் அப்படிங்கிறத அதுக்கடுத்து நம்ம பார்ப்போன்னு. இதில் எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா கேளுங்க பாடத்தில்.
சரி. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி, சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திஹி வஅஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன். வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.